எம்ஜிஆரிசத்தை வந்து பாண்டிச்சேரியில சொல்லி பெரிய ஓட்டு வங்கியை பாண்டிச்சேரியில கிரியேட் பண்ண முடியாது. தமிழ்நாட்டுக்கு அவர் செய்தி விடுக்கிறார். என்னன்னா எல்லாமே டிவிகள் வாயிலாக மக்களுக்கு போய் சேருது. இப்ப நீங்க அதை கேள்வியா கேட்குறீங்க. இன்னைக்கு காலையில 2 தொலைக்காட்சி பேட்டி, ரெண்டுலயுமே அதை கேள்வியாக வைத்தார்கள். அப்ப தமிழ்நாடு பாலிடிக்ஸுக்கு ஆன்டி டிஎம்கே, அப்புறம் வந்து எம்ஜிஆரிசம், இதை வந்து விஜய் முன் வைக்கிறார்.
இன்னொன்னு ஒரு விஷயம் அங்க பேசுறாரு, அங்க பிஜேபி அட்டாக் பண்ணி பேசுறாரு, பேரலா ரங்கசாமியை பிரைஸ் பண்ணி பேசுறாரு. ஒரு பாஜக கூட்டணிக்குள்ள ஒரு குண்டை தூக்கி போடுறாரு அவரு.
இருக்கலாம். ஏன்னா என்ஆர் காங்கிரஸோட அவங்க கொஞ்சம் இணக்கமா தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சர் அவரு ஆனந்துக்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு, விஜய்க்கு வாழ்த்தெல்லாம் சொன்னாரு. ஆனந்தே வந்து அங்க பாண்டிச்சேரி எக்ஸ்எம்எல்ஏ தான், பாண்டிச்சேரி பாலிடிக்ஸ் தான் அவரு. எனவே என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி வந்தா சரியாக இருக்கும்னு விஜய் நினைச்சிருப்பாரு. ஆனா அவங்க அந்த கூட்டணி முடிவெல்லாம் தேர்தலுக்கு 1.5 மாசம் முன் தான் எடுப்பாங்க, எப்பவுமே எடுக்கவே மாட்டாங்க. பாண்டிச்சேரி பாலிடிக்ஸே அப்படிதான். என்ஆர் காங்கிரஸ் கூட அப்படியான ஒரு எண்ணம் இருக்கலாம். ஏன்னா அங்க லோக்கல் கவர்மெண்டோட பாப்புலாரிட்டி, பிஜேபி பாப்புலாரிட்டி அடி வாங்கி இருக்கு பாண்டிச்சேரியில. அப்போ கூட்டணி மாற்றுவது ரொம்ப இயல்பாக மாறுவாங்க அங்க. அதாவது பர்சனாலிட்டி பேஸ்டு பாலிடிக்ஸுங்க.
ஓகே.
ரங்கசாமிக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், என்ஆர் காங்கிரஸுக்கு ஓட்டு வங்கி இருக்கோ இல்லையா, ரங்கசாமிக்கு ஓட்டு வங்கி இருக்கும். லோக்கலா சின்ன சின்ன தொகுதி, எல்லாமே சின்ன சின்ன தொகுதி, மொத்தமே ஒரு 5-6 பேர் சேர்ந்தா ஒரு சட்டமன்ற தொகுதி வந்துடும். அப்போ ஒரு பாப்புலேஷன் போக தொகுதியோட அமைப்பு.
பாப்புலேஷனே ரொம்ப கம்மி.
இப்ப நீங்க கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா உங்க வாக்காளர்கள் எல்லாருக்கும் உங்களை தெரிஞ்சிருக்கும் அங்க.
ஓகே.
சோ கேண்டிடேட் வந்து கட்சி மாறினா அவங்க கவலைப்பட மாட்டாங்க, கேண்டிடேட் தான் ஓட்டு போடுவாங்க.